இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பற்றற பற்றில் பரம்பதியாவது, பற்றற பற்றினில் பரனறிவே பரம், பற்றற பற்றினில் பற்ற வல்லோர்கள்கே பற்றற பற்றில் பரம்பரமாகுமே. ஐயாவுடைய இந்த பாடலை எப்போவுமே மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த உலக ஆசைகள் இருக்கு இல்லையா, இதிலிருந்து நம்மால் பெரும்பாலும் வெளிவர முடியாது, முடிவதும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். நமக்கு தொலைக்காட்சி வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா அது அடிப்படையான ஒரு ஆசை. அந்த தொலைக்காட்சியை நம்ம ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கும் வாங்கலாம், பத்தாயிரம் ரூபாய்க்கும் வாங்கலாம், ஒரு லட்சத்துக்கும் வாங்கலாம், அஞ்சு லட்சத்துக்கும் வாங்கலாம். இப்போ தொலைக்காட்சிங்கிறது அடிப்படை விஷயமா இருந்தாலும் அதன் மீது உள்ள அதீத ஆசை அப்படிங்கிறது மூணு லட்சம் அஞ்சு லட்சம் வரலும் எடுத்துக்கிட்டு போகும். வீடு கட்டணும் அப்படிங்கிறது அடிப்படையாக இருக்கும். அந்த வீட்டையும் அதே போல தான் எவ்வளவுக்கு கட்டுறோம் அப்படிங்கிறது நம்முடைய ஆசையை பொறுத்து அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மனிதர்களுக்கு எல்லா ஆசையுமே மிகையாகத்தான் இருக்கிறது. ஏன்னா நம்ம பார்க்குறோம் இல்லையா, இப்படியெல்லாம் இருக்கணும், அப்படியெல்லாம் ஆடம்பரமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நம்ம மனசுக்குள்ளேயும் எல்லா விதமான ஆசாபாசங்களும் வந்து விடுகிறது. இந்த ஆசைகள்லாம் வந்துருச்சு அப்படிங்கும்போது இறைவனை பற்றிய எண்ணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ஆசைகள் தான் பெருசாக இருக்கும். நீங்கள் நம்ம நிறைய பேர்த்த பார்த்துருப்போம், இறைவனிடம் போய் என்னங்க வேண்டுனீங்க அப்படின்னு கேட்டாலே சொல்றது வந்துட்டு இப்படி வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், எனக்கு அது நடக்கணும் இது நடக்கணும் அப்படிங்கிறது. அப்போ அந்த மனசுல பார்த்தீங்கன்னா எது பெரிதாக இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டோம்னா அந்த இடத்துல இறைவன் பெருசா இருப்பது இல்லை. மனதில், அடியேன் கூறுவது நம்முடைய மனதிலே இறைவன் அவ்விடத்திலே பெரிதாக இருப்பதில்லை. அதைவிட ஒரு பெரிய பொருளாகத்தான் நாம் ஆசைப்படுகின்ற பொருளானது இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிட்டு தான் ஆகணும். அதாவது அப்படித்தான் நம்ம நினைக்கிறோங்கிறத நீங்க உணர்ந்துக்கணும். இப்ப எது வேணும் அப்படின்னா நான் ஆசைப்படுற பொருள் வேணும் அப்படின்ட்டு நம்ம அடம் பிடிப்போம். குழந்தைகள் அடம் பிடிக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு விளையாட்டு பொருள் கேட்டு நம்ம வாங்கி தரலைன்னா மண்ணுல உருண்டு பெறலும். ஏன் அப்படின்னா அந்த குழந்தைய பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு விளையாட்டு பொருள் தான் ரொம்ப சிறப்பானது, அதுதான் இருக்கிறதுலே பெருசு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது அந்த குழந்தையினுடைய மனதில் வருவதன் காரணமாக தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறத அடம் பிடிச்சு வாங்கும்.
நம்ம மனசுல இந்த விஷயத்தை எடுத்து பாருங்களேன். இப்ப நம்மளுக்கு ஏதாச்சும் ஒண்ணு வேணும்னு நினைக்கிறோம். அப்ப அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் நமக்கு எப்படி இருக்கும்னா மிகப்பெரியதாக தெரியும். மிகப்பெரியதாக தெரிவதன் பொருட்டே அது நமக்கு வேண்டும் அப்படின்னு அடம் பிடிக்க ஆரம்பிப்போம். எனக்கு இதுதான் வேணும் அப்படின்ட்டு சாமிக்கிட்டே போய் கேட்போம். அப்பவுமே கூட அந்த கடவுள் நமக்கு பெரிதாக தெரிவது இல்லை. கடவுள் நமக்கு பெரிதாக தெரிவதில்லை. எது வேண்டும் அப்படிங்கிற கேட்கக்கூடிய பக்குவமும் நமக்கு இல்லை அப்படிங்கிறத தான் இதுல இருந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம மனசுலயே ஒரு பங்களா ஒண்ணு இருக்கு, ரொம்ப ஆடம்பரமான பங்களா ஒண்ணு இருக்கு. அதே சமயத்துல இறைவனும் இருக்கிறார் அப்படிங்கும் போது இந்த இரண்டில் எது தேவை, இரண்டில் எது பெரியது அப்படிங்கிறத மனம் எடை போட்டு பார்த்துச்சுன்னா, இறைவனுடைய அன்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிச்சுன்னா இந்த பங்களா இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆசைப்படாது அடிப்படையா. அப்ப இறைவனே அவனுடைய அருளே எனக்கு வேண்டும் அப்படின்ட்டு நம்ம அதை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த ஆசா பாசங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போகும் இல்லைங்களா? இப்ப இன்னைக்கு வந்து என்கிட்ட ஒரு நூறு ஆசைகள் இருக்கு அப்படிங்கும் போது நான் இறைவனை பெரியவனாக எண்ணுகின்றேன். உண்மையா அதுதான், இறைவன் பெரியவர் அல்லவா, அவரை பெரியவராக எண்ணுகின்றேன், அவர் திருப்பாதத்தை மட்டுமே நினைத்து தியானித்துக் கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கும் போது நூறு ஆசைகள்ல தேவையில்லாத ஒரு ஆசை, அதாவது நம்ம பெருசா இல்லாம சின்ன சின்ன ஆசையெல்லாம் இருக்கும்ல, அது அப்படியே ஒண்ணு ஒண்ணா கழிஞ்சு போகும். இது வேண்டாம், இது வேண்டாம், இதெல்லாம் மனம் மறக்க ஆரம்பிக்கும். அப்புறம் ஒரு காலகட்டத்துல உயர்ந்த தன்மையுடைய அப்படின்னு நம்ம நினைச்ச இதுதான் வாழ்க்கையுடைய நம்முடைய குறிக்கோள், இதை அடைவது அப்படின்னு நினைச்சிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி வீடு கட்டுறது, நகை வாங்குறது அப்படின்னு அதெல்லாம் மட்டும் நிற்கும். சின்ன சின்ன ஆசைகள் எல்லாம் போயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காலகட்டத்துல இறைவனை எண்ணி எண்ணி தியானிக்கும் பொழுது இந்த பொருட்களும் மதிப்பில்லாதது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்குவோம். எது நகையாகட்டும், பணமாகட்டும், வீடாகட்டும், நிலமாகட்டும், இதெல்லாம் என்னைக்கும் நம்ம கையை விட்டு போக போகுது. ஒருவேளை நான் வீடே வாங்கினா கூட, ஒருவேளை நான் நகையே வாங்கினா கூட இந்த உடல் அழிந்து விடுகிறது அப்படிங்கும் போது இது யாரோ ஒருத்தர் பயன்படுத்த போறாங்க இல்லையா? அந்த பயன்படுத்தக்கூடிய நபரும் நம்ம குழந்தைகளா இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு நாலு ஆஹ் குழந்தைங்க இருக்காங்க, மூணு குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கும் போதோ, அது ஒரே குழந்தையாவே இருக்கட்டுமே, நம்ம கட்டி வச்ச வீட்டில் அவங்க தான் வாழ்வாங்கன்னு சொல்ல முடியுமா என்ன? அவங்களுக்கு ஒரு வேளை இங்கே வாழ பிடிக்காம வேற ஊருக்கு போகலாம், இதை வித்துட்டு போகலாம். அப்போ நீங்கள் வச்ச ஆசைன்னு ஒன்று இருக்குல்ல, எங்கள் அப்பாவோட கனவு இது, இந்த வீட்டை பார்த்து பார்த்து கட்டினாங்க, எங்கள் அம்மாவோட ஆசை இது, அப்படி பார்த்து பார்த்து கட்டுனாங்க அப்படின்ட்டு அந்த குழந்தை வந்து அதை அப்படியே வச்சிருப்பாங்களா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அது ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தூக்கி போட்டு போயிடும். அவங்க ஆசை இது இல்லை, அவங்க ஆசை இது இல்லை, அவங்க ஒரு ஆசைப்படுவாங்க, அதுக்காக இதை வித்துட்டு அடுத்த விஷயத்த பார்ப்பாங்க, நகையாகட்டும் எதுவாகட்டும். அப்ப யோசிச்சு பாருங்களேன், அடிப்படையில நீங்க எதன் மீது அதிகம் ஆசை வைத்தீர்களோ அது நிலையில்லாதது, அது நிலையில்லாதது. ஆனா நிலையான ஒன்றை நீங்கள் ஆசைப்படும் பொழுது அதனை நின்று கிடைக்கின்ற அனுபவம் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் சொந்தமானது.
உங்களுக்கு மட்டுமே சொந்தமானது. அதை யாரும் உரிமை கொண்டாட முடியாது. இன்னொன்று, அதனால் யாருக்கும் எந்த பலனும் விளைய போவதில்லை. அடிப்படையில சொல்லணும் அப்படின்னா இறைபக்தி அப்படின்னு நம்ம சொல்றோம், தியானிக்கிறோம், இறைவனை உணரணும் என்ற எண்ணம் நமக்குள் இருக்கிறது. நம்ம அப்படியே மனதில் தியானித்து தியானித்து இறைவனை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருக்கின்றோம். இந்த அனுபவம் உங்கள் குழந்தைக்கு போகுமா? இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்கள் குழந்தைக்கு போய் சென்றடையுமானா கண்டிப்பா போய் அடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதை பார்த்து பார்த்து உங்கள் குழந்தையும் அந்த வழிக்கு வரலாமே தவிர, அதை முயற்சி செய்து அந்த உணர்வுகளை அவர்கள் பெறலாமே தவிர, மாறாக உங்களுக்கு கிடைத்த எந்த அனுபவமும் அடுத்த தலைமுறைக்கும் போவதில்லை, உங்களுடன் வாழ்பவர்களுக்கும் போவதில்லை. ஏனென்றால் இந்த அனுபவம் உங்களுக்கானது, உங்களுக்கே ஆனது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த இறை அனுபவங்களை உங்களிடம் இருந்து யாரும் தட்டி பறித்து விட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா இந்த ஆன்மாவானது அந்த அனுபவத்தை பெறுகிறது, இறை அனுபவத்தை பெறுகிறது. அதுதான் அந்த ஆன்மாவுடைய உயரிய இலக்குமே கூட. இறைவனை உணர்தல், இறைவனை அடைதல் அப்படிங்கிறது அந்த ஆன்மாவுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய வரம். ஆனா அதை யாருமே முயற்சி செய்து அந்த ஆன்மாவிற்கு தருவதில்லை. மாறா அந்த ஆன்மாவை என்ன பண்ணிரோம் அப்படின்னு இந்த புறப்பொருட்களின் மீது பற்று வைத்து அதனின்று கிடைக்கக்கூடிய சுகபோகங்களை அனுபவிக்க செய்கின்றோமே தவிர நிலையானதொரு இன்பத்தை அந்த ஆன்மாவிற்கு நாம் தருவதற்கு முயற்சி செய்வதில்லை. இன்னொன்று, நமக்கு அது அது போல வழிகாட்டுவதற்கு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இதுதான் உண்மை, இதுதான் பொய்ன்னு சொல்ற அளவுக்கு ஆளும் இருப்பதில்லை. அப்படியே சொல்றதுக்கு ஆள் இருந்தாலும் வழிகாட்டுறதுக்கு மேற்படி குருமார்கள் நமக்கு கிடைப்பதில்லை. இது எல்லாமே இறைவனுடைய கருணை இருந்தா நிகழக்கூடியது. எப்ப அந்த இறைவனுடைய கருணை நமக்கு கிடைக்கும் அப்படின்னா சதா சர்வ காலமும் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறது. நம்மளுக்கு நேரம் கிடைக்கல அப்படின்னே சொல்ல முடியாது, நேரமெல்லாம் நிறைய இருக்கும். நம்ம அதை வந்து வீணாக்கிறதுல வந்துட்டு முயற்சி செய்வோமே தவிர ஒரு பலனுள்ளதா இறைவனை பற்றி அறிந்து கொள்வதற்கு நமக்குள் ஒரு தேடுதலை நடத்துவதற்கு நாம் தயாராக இருப்பதில்லை. அதை தான் இந்த இடத்துல எல்லாருமே ஒத்துக்கணும். அப்படி தனக்குள்ள தேடும் போதுதான் சில உண்மைகளை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம ஒரு விஷயத்த உணர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சா இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், இந்த பற்றுகளில் இருந்தெல்லாம் விடுபட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இறைவனை இறுக பற்றி கொள்ளுங்கள். இறைவனின் பாதத்தை நினைத்து நீங்கள் தியானம் செய்யுங்கள், ஜபம் செய்யுங்கள், இறை மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருங்கள், அவரை இறுக பற்றி கொள்ளுங்கள். அவரின் மூலமாக இந்த புறப்பொருட்களின் மீது வைத்துள்ள பற்று, ஆசை அப்படிங்கிறது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு காலகட்டத்துல இறைவனே எல்லாம் என்று சரணடைவோம். எல்லா பற்றுகளிலிருந்தும் நாம் விடுபடுவோம். மனமானது ஆனந்தத்தின் எல்லைக்கே செல்லும் அப்படின்னா அதுல கொஞ்சமும் மாற்று கருத்து வேண்டாம்.